ஹாய் வீவர்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா எலுமிச்சம்பழம் சேலஞ்ச். இந்த சேலஞ்ச் எப்படின்னா ஆளுக்கு ஒரு எலுமிச்சம்பழம் கொடுத்துருக்கோம், ரெண்டாக கட் பண்ணியிருக்கோம். ஐம்பது ரூபா சேலஞ்சு தான் எப்போ மாதிரி. இது இப்போ ரெண்டு பீஸாக கட் பண்ணி கொடுத்த எலுமிச்சம்பழத்தை அவங்க வாயில் போட்டு நல்லா சவைச்சி சாப்பிடக்கூடாது, ஃபுல்லாக சவைச்சி அதில் உள்ள சாரெல்லாம் புளிஞ்சிட்டு வெறும் கோதலாக எடுத்து கொடுக்கணும். இதில் யார் வின்னருங்கிறவங்களுக்கு தான் அந்த ஐம்பது ரூபா வின்னர் கொடுப்போம். சரியா? ஓகே, இப்போது இதான் ரெண்டு ரெண்டு பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கோம். இப்போது நம்ம சொல்லும்போது அவங்க வந்து இதை சேலஞ்ச் ஆரம்பிப்பாங்க. ஓகே, ஸ்டார்ட் பண்ணலாம். ஸ்டார்ட் பண்ணுங்கள்.
சரி, ஆ முகம் எங்க தெரியணும், தெரிகிற மாதிரி நல்லா சவைச்சு நல்லா சவைக்கணும்.
ஆமாம், இங்கே இங்கே காட்டணும். உங்கள் ரியாக்ஷன் எல்லாம்
முகம் எங்க தெரியணும். ம் சரி.
நல்லா ஃபுல்லாக
ஆ சாதம் ஒன்று முடிஞ்சு. சூப்பர்.
சாப்பிட்டு வெறும் கோதல் தான் காட்டணும்.
ம்
இதுதான் ஃபஸ்ட் டைமு.
சாதனுக்கு ஆ நல்லா.
ஃபஸ்ட் டைம் இதான் வந்து first time. Okay, super.
Okay Sadhan super. Okay, winner அவன் ஆயிட்டான்ல, அவன் ஃபர்ஸ்ட் எடுத்தாச்சுல்ல, அவன் தான் வின்னர்.
Winner அவன் தான். ஆமாம், ஃபஸ்ட்டு வின்னர் வந்து இதான்
சூப்பர் சூப்பர்.
சாஜன் தான். ஐம்பது ரூபா சேலஞ்ச். இந்தா.
ஐம்பது ரூபாய் சேலஞ்சில் வின் பண்ணிட்டான்.
ஆமாம், வெறும் இது முடிஞ்ச வரைக்கும் எல்லாத்தையுமே பார்த்தாச்சு. வெறும் கோதல் தான் கிடச்சிது.
இங்க இங்கேயும் நல்லா சாப்பிட்ருக்கா, கொஞ்சம் ஸ்பீடாக சாப்பிட்டு அவனை விடையும் நல்லா சூப்பராக சாப்பிட்ருக்கா.
லேட் பிக்கப்பு அவங்க
இவங்க வந்து இதுல இன்னும் இருக்கு, சாறு இருக்கு, இது சூப்பராக சாப்பிட்டுட்டா.
இன்னும் இருக்குது, சார் இருக்குது. ஓகே, லேட் பிக்கப்பு ரெண்டு பேருமே. ஓகே, வின்னர் வந்து Jaya Sajan. Okay, bye. Next வீடியோவில் பார்க்கலாம். Bye bye.